ரீசெண்டாக எல்லோரும் இந்த penguin வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த penguin பண்ண விஷயந்தான் இப்போது சோஷியல் மீடியாவில் டாப்பில் இருக்கார். நான் தான்டா இந்த ஏரியாவில் டாப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன்.
நீ இப்போ நான் தான்டா ஊரோட டாப்ல இருக்கிறேன்.
இந்த penguin என்ன பண்ணி சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்படி இந்த penguin என்ன பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, நம்மளால் யாராலும் பண்ண முடியாத விஷயத்த இந்த penguin பண்ணியிருக்கு. அப்படி என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, 2027 ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர் அண்டார்டிகாவில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஒன்று எடுக்கிறார். Encounter at the end of the world என்ற டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் கேப்சர் பண்ணப்பட்ட இந்த வீடியோ தான் இந்த பென்குயினை பற்றி நம்மளை பேச வச்சிருக்கு. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா பென்குயின்கள் கூட்டமாக தான் இருக்கும். அதுக்கேற்ற சர்ஃபேஸில் அதுக்கேற்ற டெம்பரேச்சரில் எங்கே ஃபுட் கிடைக்குதோ அந்த இடத்துல மட்டும் கூட்டமாக இருக்குன்னு நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். மேபி நம்மளும் அந்த மாதிரி தான் இருக்கோம். காடுகள்லாம் நம்ம யாரும் இருக்கிறதில்ல. மேபி நம்ம எங்கே சர்வே பண்ண கரெக்டான இடம் இருக்கோ அங்கே தான் நம்ம இருக்கோம். மேபி பெண்குயினும் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தா penguin கூட்டமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு சைட் மவுண்டைன் போனால் சர்வே பண்ண முடியுமா முடியாதா சொல்ல முடியாத ஒரு நிலைமையில் ஒரு இடம். எந்த ஒரு ஃபுட்டும் கிடைக்குமான்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு இடம். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஏற்ற டெம்பரேச்சர், ஒரு கம்ஃபர்ட் ஜோன் போனால் ஃபுட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இடம். இந்த penguin கூட்டமாக எல்லாம் அதை நோக்கி போயிருக்கு. ஆனால் இந்த கூட்டத்தில் இருக்க ஒரு penguin மட்டும் மலையின் மவுண்டைன் நோக்கி போயிருக்கு. என்ன நினச்சின்னு தெரில, மவுண்டைன் நோக்கி அது பாட்டு போயிட்டே இருக்குது. அந்த பென்குயினுக்கு தெரியும் நம்ம போகிற பாதை நம்மளால் சர்வே பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இந்த பக்கம் போனால் கம்ஃபர்ட் ஜோன், தேவையான ஃபுட்டு, தேவையான டெம்பரேச்சர், நம்ம சர்வே பண்ண ஏற்ற பிளேஸ் தான். ஆனால் penguin அதை விட்டுட்டு நமக்கு ரிஸ்க் எடுக்கிற ஒரு இடத்த நோக்கி போகுது. அந்த பென்குயினுக்கு அந்த வாழ்க்கை தெரியும். அங்கே போனால் என்ன கிடைக்கும், என்ன ஃபுட் கிடைக்கும், எந்த பிளேஸ் எல்லாமே தெரியும். ஆனால் இந்த பக்கம் போனால் எதுவுமே தெரியாது. மேபி அந்த penguin இருக்க இடத்துல நம்மள இருந்தால் நம்ம எந்த பாதையை சூஸ் பண்ணியிருப்போம். அந்த கம்ஃபர்ட் ஜோன், எந்த இடத்துல ஃபுட் கிடைக்கும், எந்த இடத்துல நல்ல என்வாயர்மெண்ட் இருக்கும், அந்த பிளேஸ் தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். யாராச்சும் அந்த சர்வே பண்ண கூடிய மவுண்டன் சைடு யாராச்சும் போவோமா? யோசிப்போம். ரிஸ்க் எடுக்க எதுக்கு ரிஸ்க்கு, நம்ம இங்கே போயிட்டு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருப்போம், கம்ஃபர்ட்டாக இருப்போம் அப்படின்ற விஷயத்தான் நிறைய பேர் யோசிப்போம். ஆனால் இந்த penguin என்ன யோசிச்சிருக்குன்னா, மறுபடியும் அதே பிளேஸில் மறுபடியும் அதே வாழ்க்கை வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நம்மளுக்கான பாதையை நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம். என்ன தான் கம்ஃபர்ட்டான ஒரு பிளேஸாக இருந்தாலும் எனக்கு பழைய லைஃப் வேணான்னு சொல்லிட்டு ஒரு புதிய அட்வென்ச்சரான லைஃப்பை நோக்கி போகுது. கண்டிப்பாக இது ஹியூமன்ஸால் பண்ணவே முடியாது. 99% ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க லைஃப் தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். இந்த மேபி 1% தான் யாராவது அவங்களுக்கு ஏற்ற அட்வென்ச்சர் லைஃப்பை சூஸ் பண்ணி போவாங்க.
இப்போ நம்ம எல்லோரும் அந்த penguin பற்றி பேச ஒரே காரணம், அந்த penguin எடுத்த அந்த ஒரு டிசிஷன். அந்த ஒரு டிசிஷன் தான் அந்த பென்குயினோட லைஃப்பை மாற்றும். அந்த மாதிரி தான் நம்ம லைஃப். நம்ம லைஃப்பில் எந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கணும், அதுதான் நம்ம லைஃப்பை மாற்றும். அந்த penguin நமக்கு சொல்லித்தர ஒரு லெசன் என்னென்னா, கூட்டத்தோடு இருக்காமல் தனியாக உங்கள் ஓன் டிசிஷனில் லைஃப்பை மூவ் பண்ணுங்கள். நம்மள எத்தனை பேர் நம்ம ஓன் டிசிஷனில் லைஃப்பை மூவ் பண்ணுறோம்? நீங்கள் எடுக்கிற டிசிஷனும் நீங்கள் போகிற பாதையும் தான் உங்கள் லைஃப்பை சூஸ் பண்ணும். இந்த மாதிரி ட்ரெண்டிங் டாபிக்ஸுக்கும் மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.